சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 46 சென்ட் கமர்ஷியல் லேண்டு சார் இது. சார் பார்த்தீங்கன்னா சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் இருக்கும் சைட்டு நம்மளுக்கு. சார் வந்தவாசி டு திண்டிவனம் போகிற சாலை, அதாவது உள் ரோடு, அந்த ரோட்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 100-150 அடியிலே சைட்டு சார் நம்மளுக்கு. தார் ரோடு முகப்பில் தான் சைட்டு அமைஞ்சிருக்குது சார். அதை வீடு காட்டியிருக்குல்ல, அதான் மெயின் ரோடு. அது அந்த கம்பம் தான் சார் மெயின் ரோடு நம்மளுக்கு. அது வண்டி போகுது பார்த்தீங்களா சார். ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது. நம்ம சைட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 220 அடி வரும் சார் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அவுட் ரேட்டாக 20 லட்சம் சொல்கிறாங்க சார். 20 லட்சம் ஃபிக்ஸடு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். மற்ற டீட்டெயில் எதனா தேவைப்பட்டால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் சார். உங்களுக்கு சைட் விசிட் பண்ணுறதுலேருந்து சைட்டை சுற்றி காட்டுறதுல எல்லாமே பண்ணுறேன். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள் சார். உங்களுக்கு நல்ல ஒரு வில்லேஜ் ரோடு தான் சார், பஸ் ரோடு தான் அது, வில்லேஜ் ரோடு. மெயின் ரோட்லேயே நம்மளுக்கு சைட் அமைஞ்சிருக்குது சார். அந்த கம்பம் தான் நம்மளுக்கு அந்த மெயின் ரோடு, அதாவது வந்தவாசி டு திண்டிவனம் போகிற மெயின் ரோடு. மொத்தம் 46 சென்ட் சார் இது. மொத்தமாக சேர்த்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு சொல்லியிருக்காரு சார் ஓனரு. நீங்கள் உட்காந்து டைரெக்டாக பேசும்போது எதனா கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம் சார். வேறு யார் டீட்டெயில் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.